அனைவருக்கும் வணக்கங்க. Avvaiyarpadasalai அமெரிக்கா, உலகின் முதல் மெய்நிகர் tamil பள்ளி. போன வாரம் வந்து ஒரு சில பேரண்ட்ஸும் அண்ட் டீச்சர்ஸ் வந்து ஒரு இஷ்யூ சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு வகுப்பை வந்து இன்னொரு வகுப்போடு நம்ம இணைக்கும் பொழுது அந்த புதிய மாணவர்கள் இந்த வகுப்புக்கு வரும்போது அந்த டீச்சர்ஸ் வந்து ADMIT பண்ணலை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ டீச்சர்ஸ் சைடில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க வந்ததே எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத அவங்க சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க. இந்த இஷ்யூவை வந்து நம்ம எப்படி ரிசால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. இப்போ நீங்கள் எப்படி வகுப்பு எடுத்துக்கிட்டே இருக்கீங்க, உங்கள் வகுப்புக்கு வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு மாணவர் இணைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய மீட்டிங் ஐடியை வந்து காப்பி பண்ணி அவர் வந்து இணைகிறார், ஒரு மாணவர் வந்து இணைகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இப்படி தான் ஒரு பாப்பப் வரும். இந்த இடத்துல நீங்கள் ADMIT கொடுக்கணும். ஏதோ ஒரு வேலை, அதாவது நீங்கள் வகுப்பை நீங்கள் மும்முரமாக நடத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த அட்மிட்டை நீங்கள் வந்து கிளிக் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு கொஞ்ச நேரத்தில் போயிடும். ஆனால் இந்த இது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். Someone wants to join this call அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வியூவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கீழே இருக்கிற கான்ட்ரிபியூட்டர்ஸ் இன் மீட்டிங்கில் வந்து உங்கள் வகுப்பு மாணவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அது வந்து இங்கே வந்து தெரியும். இங்கே போயிட்டு நீங்கள் ADMIT ஆளுன்னு கொடுத்தீங்கன்னா அந்த வேறு வகுப்புலேருந்து உங்கள் வகுப்புக்கு வர பசங்களை நீங்கள் ADMIT பண்ணிடலாம். இது வந்து நீங்கள் அவங்கள ADMIT பண்ணுற வரைக்கும் இந்த பாப்பப் வந்து உங்களுக்கு எப்பயுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதுவும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், இந்த பீப்புள் டேப். இந்த பீப்புள் டேப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடலாம். இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு வேளை க்ளோஸில் இருந்ததுன்னா இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு ADMIT ஆல் அப்படின்னு நீங்கள் கொடுக்க வேண்டியதான். இப்போ நீங்கள் ADMIT கொடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு வாட்டி கேட்கும், இதேமாரி இந்த குழந்தைய நீ ADMIT பண்ணணுமா? ஆமாம், ADMIT அப்படின்னு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தை உங்கள் வகுப்பில் வேறு ஒரு வகுப்புடைய குழந்தை வந்து உங்கள் வகுப்பில் வந்து இங்கே இணைஞ்சிருவாங்க.
வேற ஒரு வகுப்போடைய வந்து.
சரிங்களா? இப்படி தான் ADMIT பண்ணோம். பேரண்ட்ஸ் வந்து அதர் டீச்சர் ADMIT பண்ணுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்க உங்களை ADMIT பண்ணுறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். ஏன்னா அவங்க அவங்களுடைய வகுப்புடைய இதில் பிஸியாக இருப்பாங்க. ஒருவேளை ஸ்க்ரீன் ஷேரில் கூட இருந்திருக்கலாம். அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்க பார்த்து உங்களுக்கு பண்ணுவாங்க. சரிங்களா? நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றிங்க.